சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே வடகம்பட்டியைச் சேர்ந்த பிரியராஜினியும் தோப்பூரைச் சேர்ந்த கார் ஓட்டுநர் கலைச்செல்வனும் கடந்த 5 ஆண்டுகளாக காதலித்து வந்தனர். காதலுக்கு பிரியாவின் பெற்றோர் எதிர்ப்பை தொடர்ந்து இருவரும் கடந்த 4ஆம் தேதி கிருஷ்ணகிரி முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். பெண்ணின் பெற்றோர் தேடுவதை அறிந்த காதல் ஜோடி சேலம் SP அலுவலகத்திற்கு காரில் சென்றது. அப்பொழுது ஓமலூர் அருகே இவர்களை மடக்கிய கும்பல் காரை அடித்து உடைத்து சேதப்படுத்தி கலைச்செல்வனை தாக்கி தூக்கி வீசிவிட்டு பெண்ணின் தாலியை அறுத்தெறிந்து பெண்ணை கடத்திச் சென்றது. காயமடைந்த கலைச்செல்வன் ஓமலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ஓமலூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க சித்தப்பாட்டு பசங்க, மாமன் பசங்க எல்லாமே பின்னாடியே துரத்திட்டு வந்தாங்க. வந்தவொடனே என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு என்னை வந்தவுடனே ஒரு பெரிய கல்லை தூக்கி மண்டையில் அடித்தார். அடிச்ச உடனே பாருங்கள், ரத்தம் பாருங்க ஊற்றிருச்சு. கேட்டால் ஜாதி பிரச்சனை, என் பொண்ணு வேணும் சொல்லி வலுக்கட்டாயம் பயங்கரமான அடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மயக்கம் போட்டு விழுந்தனால பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸ் வர சொல்லி அங்கேருந்து ஜிஹெச்லேருந்து இப்போ நான் அட்மிட் ஆகியிருக்கேன்.